சூப்பராக இருந்தது. கொஞ்சம் வாசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அது
படம் நல்லா இருந்துச்சுண்ணே. ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் இதாக இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சுண்ணே. இல்லை இல்லை லைட்டாக கட் பண்ணியிருக்காங்க. ஃபுல் வெர்ஷன் வந்தோன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். படம் நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்கலாம், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என் தலைவன் டக்குன்னு சொல்லுவாப்ப. படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு ப்ரோ.
படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
இல்லை, ஸ்லோவாக தான் இருக்குது. நல்லா இருக்கு. ஆ ஆ நல்லா இருக்கு. சூரிக்கு நடிப்பில் அவருக்கு மட்டும் தான் இருக்குது. ஆமாம்
படம் சூப்பராக இருக்குது, சூப்பராக நல்லா தரமாக இருக்குது. சூரிய நடிப்பு நல்லா நடிப்பு. விஜய் சேதுபதி அதை விட அட்டகாசமாக பிராகமாக இருக்குது. நம்ம நல்லா விறுவிறுப்பாக நல்லா இருக்குது, நல்லா சிறப்பாக இருக்குது. மேலும் மேலும் நல்லா இருக்கும். எல்லாமே கவரேஜ் பண்ணும். ஃபஸ்ட்டு ஈக்குவல் கரெக்ட் ஈக்குவல், எந்த எந்த மாற்றம் கிடையாது. இதுவரை ஒரு படி மேலே தான் இருக்குது. அதனால் சரி, சந்தோஷம்.
சூப்பா. அன்னைய அன்னைக்கு சூழ்நிலையில் இருந்த அந்த வழியை வந்து அழகாக தெளிவாக எடுத்திருக்காரு. சூப்பராக இருக்கு படம். படம் சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் பார்ட்டுக்கு ஃபஸ்ட் பார்ட் கொஞ்சம் ஜாலியாக போகும். இது பூரா ம காமெடி எதுவுமே இல்லை. இது வழியாக இருக்குது. மக்களுடைய யதார்த்தமான வாழ்க்கையை கரெக்டாக சொல்லியிருக்காங்க. சூப்பராக இருக்கு படம். ஸ்லோவெல்லாம் இல்லை, படம் நல்லா விருப்பமாக போய்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் அப்படியே அமைதியாக உட்கார வச்சிருச்சு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பர். சூப்பராக படம். குடும்பத்தோடு சேர்த்து பார்க்கலாம், பார்க்கலாம். சூப்பர் ஆக்டர் பண்ணியிருக்காரு விஜயசாமியோட. இது வரைக்கும் இல்லாத ஒரு ஒரு அற்புதமான நடிப்பு அவருக்கு. அழகான நடிச்சிருக்காரு. ஆமாம் ஆமாம், சூரிக்கு வந்து ரோல் கம்மி தான். ஆனால் பில்டப் வந்து சூரி தான் கதாநாயகன் மாதிரி போட்டாங்க. ஆனால் உண்மையான ரியல் கதாநாயகன் நம்ம சேதுபதி தான், விஜய் சேதுபதி தான். சூப்பராக இருக்குது, சூப்பராக பார்க்கலாம். எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் தான் அது. Thank you thank you thank you.
வெற்றிமாறனுக்கு பெரிய ஹேண்ட்ஸ்அப். ஆமாம், இன்றைய இளைஞர்கள் இன்றைக்கி நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கெல்லாம் முன்னோடிகள் யார் என்று தெல்ல தெளிவாக எடுத்து காமிச்சிருக்கார். இந்த வந்து இன்றைய இளைஞர்கள் வந்து எதுவுமே தெரியாமல் இருக்காங்க. ஆனால் அந்த வரலாறை பூரா இது எல்லாமே உண்மை சம்பவம், எதுவும் பொய் இல்லை. இது சாரா தாராளமாக, அதாவது அதை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஆனால் சில இடங்களில் தெளிவாக எடுத்து கொடுத்துருக்காங்க. வெண்மணி புரட்சியை வெண்மணி புரட்சியை சூப்பராக எடுத்து காட்டியிருக்கிறார். தமிழரசன் ஒருத்தர் தீவிரவாதியாக காட்டப்பட்ட ஆள், அந்த கதையை தான் கடைசியாக காட்டுக்குள்ளார பெருமாளுங்கிற பேரில் பிடிக்கிறாங்க. ஆமாம், அதெல்லாம் வந்து இதெல்லாம் நிறையா இருக்குது. இது பூராமே ஒரு கம்யூனிஸ்டுகள் வந்து இந்த மக்களுக்காக செஞ்ச தியாகங்களை தெல்ல தெளிவாக எடுத்து காட்டியிருக்கிறார். ஒரு மூணு நாலு விதமான கதைகளை மொத்தமாக்கி ஒன்றாக்கி காட்டியிருக்கிறார். ஒரே கதை கிடையாது இது. ஆனால் மூணு நாலு கதைகளை மொத்தத்தில் கம்யூனிஸ்டுகளுடைய தியாகத்தை எடுத்து காட்டியிருக்கிறார். கம்யூனி படம் வந்து ஒன்றும் இதில் பெருசாக புரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, இவ்வளோலாம் தியாகம் பண்ணியிருக்காங்கன்னு நினச்சாங்கன்னா நினைப்பாங்க. இல்லை இதெல்லாம் தேவையற்றது சினிமான்னு நினச்சாங்கன்னா உண்டு. ஆனால் கதை வந்து அருமையான கதை, உண்மை கதை. இதெல்லாம் இளைஞர்கள் இன்றைக்கி தெரிஞ்சு வரலாறு தெரிஞ்சுக்கிற கதை, வரலாறு தெரிஞ்சுக்கிறணும். நமக்கு இன்றைக்கி வரலாறு தெரியல. தியாகமான பூரா நடிகர்கள் பின்னாடி போகிறாங்க. ஒரு இயக்கம் தத்துவத்துக்காக எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்கு, எத்தனை தியாகம் பண்ணியிருக்கு, எத்தனை உயிர் விட்டுருக்குங்கிறதெல்லாம் இதுதான். இதை பார்க்கும்போது தான் தெரியும். இது எங்களை மாதிரி பழைய ஆட்களுக்கு இதெல்லாம் தினசரி பேப்பரில் படித்த செய்திகள். இதெல்லாம் இன்றைக்கி நேரடியாக தொகுத்து பார்க்குறோம். படம் வந்து சூப்பர் ஹேண்ட்ஸப். வெற்றிமாறனுக்கு ஒரு பெரிய ஹேண்ட்ஸப். இதை தத்ரூபமாக நடிச்சிருக்க விஜய் சேதுபதிக்கு டபுள் ஹேண்ட்ஸப். நன்றி.